எப்படி ரஹ்மான் சாரை வந்து நம்ம இன்கம்பேரபிளி ஹம்பிள் அண்ட் ஹியூமேன் அப்படின்னு பார்க்குறோமோ, அதே மாதிரி நான் ரஹ்மான் சார்கிட்ட ஒர்க் பண்ணதே அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய பேர் தயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி அவருக்கு இருக்கிற மூவி நாலேஜ் வந்து அவருடைய அதர் சைடு வந்து யாருக்கும் தெரியுமான்னு தெரில. தொடர்பட இடர் தடும் அடர் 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 இருட்சிறையில் சுடர் தர ஏங்கிடும் சிறு பொறி நானோ அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி
ஆக்சுவலாக we are addicted for that song அப்படின்னு சொல்லலாம்.
நாங்கள் சார் சொல்லும்போது ஒரு பிரின்சிபல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து மறுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. தமிழ் ரொம்ப அழகாக இருக்குது இந்த பாட்டில், யார் சொன்னாலும் இதில் ஒரு வார்த்தையை கூட நான் மாற்ற மாட்டேன் அப்படின்ட்டாங்க.
கிருத்திகா உதயநிதியும்.
ஆமாம், அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதை அவங்க செஞ்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
Arrow Plus நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாடலாசிரியர் Mashook Rahman இருக்காரு. நிறைய திரைப்படங்களுக்கு பாடல் எழுதியிருக்காரு. FIR, Lal Salaam, Jodha Akbar அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள். அதை பற்றி தான் நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் sir, welcome to our show.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி போயிட்டு இருக்கு உங்களோட பயணம் இப்போ?
அருமையாக போயிட்டுருக்கு.
ஸோ அடுத்தபடியாக அஸ்வத் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஒரு பெரிய மியூசிக்கல் டைரக்டர் அவர் கூட, அஸ்வத் இல்லையா? அவரை பற்றி சொல்லுங்க.
அஸ்வத் வந்து நான் மோர் தென் மியூசிக் டைரக்டர் ஒரு குட் ஹியூமன் பீயிங்காக பார்க்குறேன். எப்படி ரஹ்மான் சாரை வந்து நம்ம இன்கம்பேரபிளி ஹம்பிள் அண்ட் ஹியூமேன் அப்படின்னு பார்க்குறோமோ, அதே மாதிரி அஸ்வத் கிட்டேயும் பெஸ்ட் குவாலிட்டி, ரொம்ப வெரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பர்சன். நம்மக்கிட்ட வேலை வாங்குறதே தெரியாது அந்த மாதிரி. பட் அவர் எனக்கு கிடைச்சதுக்கு காரணம், நான் டீச்சிங்கில் இருந்தேன்னு சொல்லியிருந்தேன். என்னோடய ஒரு எக்ஸ் ஸ்டூடெண்ட் ஒரு பையன், அவர் பேர் கார்த்திக் கிறிஸ்டோபர். அவர் வந்து எடிட்டராக இருக்கிறார் மூவிஸில். பட் நான் அவரை மறந்து போயிட்டேன், ஏன்னா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. 2007 என்கிட்ட படித்தவர். 2018-17 வந்து எனக்கு வந்து அவர் ரெஃபர் பண்ணியிருந்திருக்கார் அந்த படத்துக்கு. ஆக்சுவலாக அந்த படத்தில் வந்து என்னை டயலாக் ரைட்டிங்க்கு தான் கூப்பிட்டுருந்தாங்க. டயலாக் ரைட்டிங்காக கூப்பிட்டுருந்தாங்க. என்னுடைய லிரிசிஸ்ட் பேக்ரவுண்டே எனக்கு தெரியாது. நானும் வேணும்னே அவங்கள டைரெக்டாக மீட் பண்ணுற வரைக்கும் சொல்லவே இல்லை. ஒரு 7 months அந்த டைரக்டர் அவர் மனு ஆனந்த் அவர் கூட டச்சில் இருந்தேன். அவர் தான் ஃபஸ்ட்டு கனெக்ட் ஆனேன். திடீர்னு ஃபோன் பண்ணுவார், ஏதாவது பேசுவாங்க ஸ்டோரி பற்றி பெருசாக சொல்ல, பட் இந்த இஸ்லாமிக் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் ஏதாவது கேட்பாங்க, ரெஃபர் பண்ணி சொல்லுவேன், அதெல்லாம் பண்ணுவேன். அப்படி தான் இருந்தது. அதை ஏன் பண்ணேன்னு சொன்னால், நான் ரஹ்மான் சார்கிட்ட ஒர்க் பண்ணதே அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய பேர் தயங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக
பட்ஜெட் விஷயம் இந்த மாதிரி அங்கே எழுதிட்டார் பாட்டு, அது இவ்வளோ பெரிய படம் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்து அந்த பட்ஜெட்டில் ஒர்க் பண்ணுவாங்களான்ற மாதிரி நிறைய மிஸ் ஆயிடுச்சு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதனால் இவங்ககிட்ட நான் எதுவுமே சொல்லலை. சரி நேரில் மீட் பண்ணுவோம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த 7 monthsக்கு அப்புறம் டேரக்டர் இவங்க ஸ்டூடியோவில் மீட் பண்ணோம், அஸ்வத்தோட ஸ்டூடியோவில். அப்போ மீட் பண்ணும்போது தான் அஸ்வத் யதார்த்தமாக கேட்டார், நீங்கள் என்ன எழுதுவீங்கன்னா, இந்த மாதிரி பாட்டெலாம் எழுதியிருக்கேன், இந்த பாட்டெலாம் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா, அவர் ஓகே நம்ம இதில் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, டியூன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆமாம் அஸ்வத் சொன்னார்.
அஸ்வத்.
அந்த அம்மா, அவங்க ஹீரோவோட அம்மா வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிருப்பாங்க. இவரும் வந்து போலீஸ் சேஸ் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சொன்னோன்னா பல்லவி மட்டும் உடனே சொன்னேன், டியூன் சொன்னோன்னா கருவறை
ஆனால் அஸ்வத் வந்து ஒரு கூலான பர்சன் இல்லையா எப்பவுமே.
ஆமாம்.
நான் ஆக்சுவலாக அவர்கிட்ட நேராக பழகியிருக்கேன். ஸோ ஒரு மாதிரி ஜாலியாக ஜாயலாக இருப்பார். ஏன்னா நிறைய விஷயத்த அவர் இம்ப்ரூவைஸ் பண்ணுவார். ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அவர் கூட ஒர்க் பண்ணுறது இல்லையா.
அதே மாதிரி அவருக்கு இருக்கிற மூவி நாலேஜ் வந்து அவருடைய அதர் சைடு வந்து யாருக்கும் தெரியுமான்னு தெரில. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஹீஸ் அ கெஸ்ட் ப்ரொஃபஸர்.
பாடி.
அவர் வந்து விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் வந்து கிளாஸ் எடுக்கக்கூடியவர். அது மாதிரி என்டிடிவியில் ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக இருந்திருக்கிறாரு.
ஸோ அந்த மீடியா, அவர் மீடியா பேக்ரவுண்ட்லேருந்து தான் உள்ளே வந்து ஒரு மியூசிக் டைரக்டராக இருந்தார் அஸ்வத்.
ஆமாம், அவர் என்டிடிவியில் இருக்கும்போது ரஹ்மான் சாரே இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. அந்த ஃபோட்டோ அவர் ஸ்டுடியோவில் இருக்கும்.
அப்படிங்களா? As an anchor, as an anchor, as an music director அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் போல.
ஆமாம், ஆஸ் அன் ஆங்கர் பண்ணியிருக்காரு. அந்த photo ஸ்டுடியோவில் இருக்கும். ஆமாம், பட் இது எதையுமே அவர் கேரி பண்ணிட்டு இருக்க மாட்டார். எப்போவுமே ஒரு நார்மலாக நல்லா பழகுவார். நான் நிறைய நேரம் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் எப்படி நான் என்னை ப்ரொமோட் பண்ணிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்கிறாரு. அதிலலாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அதே மாதிரி அவர் ஃபஸ்ட்டு இந்த சாங் பண்ண உடனே அந்த கருவறை தாண்டி இருளிலே மீண்டும் இருப்பது என்றுதான் அந்த சாங் அது பண்ண உடனே அவர் வந்து நம்ம வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம், we work as a combo அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு வந்துட்டார். அது அவ்வளோ ஈஸியாக யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவர் அதை சொன்னார். அதே மாதிரி தான் அடுத்தடுத்து இன்ஸ்பெக்டர் ரிஷி இன்னும் ஒரு படம் 2 படம் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் இனிமேல் வரணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சில பேர் வந்து இந்த லிரிக்ஸ் கொடுத்துட்டு டியூன் போட சொல்லுவாங்க, சில பேர் வந்து டியூன் கொடுத்துட்டு லிரிக்ஸ் எழுத சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து யாராவது சொல்லுவாங்களா உங்களுக்கு? லிரிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டியூன் பண்ணுவோம், இல்லை வந்து நாங்கள் டியூன் பண்ணிட்ட பிறகு லிரிக்ஸ் எழுதலாம் அப்படின்னு யாருன்னா இம்ப்ரூவைஸ் பண்ணுவாங்களா?
ம். அஸ்வத் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு.
பண்ணியிருக்காரு.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த கருவறை சாங்கில் வந்து ஆமாம் ஆமாம், கருவறை தாண்டி அந்த சாங் எழுதுனதுக்கப்புறம் எனக்காக இம்ப்ரூவைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ரிதம் மாதிரி எழுதியிருந்தேன்.
மெட்டுக்கு பாட்டு, பாட்டுக்கு மெட்டு இல்லையா?
அதை வந்து தொடர்பட இடர் தடும் அடர் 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 இருட்சிறகில் சுடர் தர ஏங்கிடும் சிறு பொறி நானோ அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி எழுதியிருந்தேன். அதை நான் ஒரு பேஸில் எழுதி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இது பண்ணி அவருக்கு அனுப்பிச்சிருந்தேன். அவர் ஒரு மியூசிக் டைரக்டராக ஏன் ஸ்பேஸ்க்குள்ளே நீ வர்றேன்னு நினச்சி அதை ஒமிட் பண்ணியிருக்கலாம். அது பண்ணலை.
எஸ்.
அதை அழகாக பண்ணிவிட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணார்னா அந்த அந்த போர்ஷன் மட்டும் விஷ்ணு விஷாலே பாடினார்.
விஷ்ணு விஷால் பாடினாரா? விஷால் பாடி கேள்விப்பட்டிருக்கோம், இப்போ விஷ்ணு விஷாலே உள்ள இறங்கியிருக்காரு.
ஆமாம், விஷ்ணு விஷால் வந்து எஃப்ஐஆரில் அந்த ஓப்பனிங், அந்த சாங்கோட ஓப்பனிங் வந்து ஒரு ரிதமில் வரும், ஒரு டயலாக் மாதிரி வரும். அவரும் வந்து எனக்கு தமிழ் ரொம்ப கஷ்டம்னு சொன்னார் வந்தால். ஆனால் வந்து ஒரு சிங்கிள் டேக்கில் பண்ணார்.
பண்ணார்.
சிங்கிள் டேக்கில் பண்ணி அது அந்த பாட்டோட ஸ்டார்டிங்கில் வரும். அதே மாதிரி இந்த படத்தில் எஃப்ஐஆரில் வந்து ஒரு உருது ஃப்ரேசஸ் கூட எழுதியிருந்தேன் சாங்.
ஓகே.
அது நான் வேறு எதுக்கும் எழுதி கொடுத்தேன், நானே மறந்துட்டேன். ஹீரோட இன்ட்ரோ சாங் படம் ஓப்பனிங்கில் அந்த லைனை தூக்கி அதில் வச்சுருக்காரு. அதுக்கு எனக்கு கிரெடிட்ஸும் கொடுத்துருந்தார் அஸ்வத். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணார். மெட்டுக்கு பாட்டாக பாட்டுக்கு மெட்டான்னு பார்க்கும்போது கருவறை சாங்லாம் வந்து மெட்டுக்கு பாட்டு. அதில் இன்னொரு பாட்டும் வரும், ஆந்தம் ஆஃப் ஹார்மோனின்னு ஒரு பாட்டு அதே படத்தில்.
ஆந்தம் ஆஃப் ஹார்மோனி
அதுக்கு டைட்டிலே நான் தான் வச்சேன், அந்த ஆந்தம் ஆஃப் ஹார்மோனின்னு.
கேட்கும் போதே கேட்சியாக இருக்குது. ஆந்தம் ஆஃப் ஹார்மோனி
ஆமாம், அதை வந்து டைரக்டரும் ஒத்துக்கிட்டாங்க, இவரும் ஒத்துக்கிட்டாங்க. யாருமே வந்து அதை ஒரு அண்டர்மைன் பண்ணலை. அந்த பாட்டு என்னாச்சுன்னா ஒரு பல்லவி ஒரு சரணம் தான் கேட்டாங்க, அதை எழுதிட்டேன். அப்புறம் ஷூட் போகும்போது எல்லாருக்குமே அது பிடிச்சிருச்சுன்னு சொல்லி இன்னொரு சரணம் கேட்டாங்க, அதுவும் எழுதி கொடுத்தேன். அந்த பாட்டு வந்தது.
இந்த பாட்டுக்கு மெட்டு அப்படின்னு சொல்லும்போது இன்ஸ்பெக்டர் ரிஷியில் வந்து டைட்டில் சாங் கொடுத்தாரு. அது வந்து மெட்டுக்கு தான்.
அதான் இதயத்தின் அந்த பாட்டெல்லாம் ஆக்சுவலாக we are addicted for that song அப்படின்னு சொல்லலாம்.
Thank you.
Inspector ரிஷியில் அந்த பாட்டு ரியலாகவே அந்த ஒரு ஒரு சீரியஸ்லையும் ஒரு ஒரு எபிசோட்லையும் கட்டாக சொல்லும், ஒரு எபிசோடு விட்டு ஒரு எபிசோடு அந்த விறுவிறுப்பை கிரியேட் பண்ணுறதே அந்த பாட்டு தான் நான் சொல்லுவேன் இன்ஸ்பெக்டர் ரிஷியில். அதை நீங்கள் எழுதின பாட்டு இல்லையா?
ஆமாம், thank you. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு ஃபஸ்ட்டு. அது டேரக்டரோட உட்காந்தோம். அது அந்த சாங்ஸ்லாம் மோஸ்ட்லி ஒரு ரிவிஷன்லேயே ஓகே ஆனது தான். அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக எடுத்துக்கல. பல்லவிலாம் சொன்னதே எல்லோரும் பிடிச்சிருச்சு அப்படின்ட்டாங்க. டேரக்டருக்கும் பிடிச்சிருச்சு, மியூசிக் டேரக்டருக்கும் பிடிச்சிருச்சு. இது முடிஞ்சதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணி தனிமை பற்றி ஒரு சாங் அந்த படத்தில் தேவைப்படுது, ஹீரோக்கு அது தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார்.
தனிமை, ஓகே.
நான் 2-3 வேர்சஸ்லாம் அனுப்புனேன். 2 பேருக்குமே அது ஃபிக்ஸ் ஆகலை. அந்த அவர் கேட்டு எனக்கு எப்போவுமே யாராவது எழுதணும்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே அதை எழுதணுன்ற ஒரு ஏர்ஜ் வந்துடும் எனக்கு. அது மாதிரி பண்ணேன். அப்புறம் பார்த்தா
சில பேருக்கு தூக்கம் வராது. ஏன்னா நாளைக்கு ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா, இல்லை நாளைக்கு யாராவது ஒரு பெரிய ஆளை மீட் பண்ண போகிறோன்னா, நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய கலைஞர்களுக்கு வந்து நாளைக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா, ஒரு படம் நடிக்க போகிறாங்களோ, இல்லை வந்து யாருன்னா மீட் பண்ண போகிறாங்களோ, இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ண போகிறாங்களோ பெரிய விஷயமா, அவங்க நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வராது. அந்த மாதிரி உங்களுக்கு லிரிக்ஸ் எழுத சொல்லோ இல்லை?
இது வந்து நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, லஞ்ச் டைமில் சொல்கிறாரு, உடனே எழுதணும்னு சொல்லிட்டு சாப்பிட்றதை நிப்பாட்டிட்டு எழுதிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அதுக்கு ஒரு 2 டேஸ் முன்னாடி நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன்.
ஓகே.
லிங்க்டின் சும்மா பார்த்துட்டு இருக்கும்போது அதில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து ஒரு பெரிய கிளேஷியர் ஐஸ் அப்படியே வந்து பிரேக் ஆகி கடலில் மூவ் ஆகுது. அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு லைன் தோணுச்சு. உரைப்பணி நான் உடைப்பணி நான் இரு நிலையும் பெருவழிதான் உறைந்தபடி நகர்ந்திடவோ உடைந்திடவோ கரைந்திடவோன்னு சொல்லி எழுதி வச்சிருந்தேன். அது அடுத்த லைன் வந்து படிகங்களாய் எனக்குள்ளே படிந்ததே வலிகள் எல்லாம் கதிரவனின் தீண்டலும் உயிர் துளைக்கும் கதிரவனின் தீண்டலும் உயிர் கிழிக்கும் வழிவகைதான் ஆறுதல் தீண்டா காரிருளில் என் தனிமை அணைப்பில் உறங்கினால் போதும்னு எழுதியிருந்தேன்.
பா, அப்படியே அருவி மாதிரி கொட்டுது பாட.
இதை ஒன் ஷாட்டில் எழுதி வச்சிருந்தேன்.
ஓகே,
இந்த லைன்ஸ் உங்களுக்கு ஓகேயான்னு சொல்லி அஸ்வத்துக்கு காமிச்சோன்னா இதுதான் வேணும்னு சொல்லி எடுத்துகிட்டு அதை டியூன் பண்ணார். டியூன் பண்ணி அது அந்த சீரீஸில் இருக்குது.
செம்ம. ஆக்சுவலாக இன்ஸ்பெக்டர் ரிஷி பார்த்த விஷயம், இன்ஸ்பெக்டர் ரிஷி பார்த்ததுலேயே ஆனால் அந்த பாடல் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப கவர்ந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸ்பிரிச்சுவலான பாடல்கள் எழுதியாச்சு, த்ரில்லரான பாடல்களும் எழுதியாச்சு. அப்புறம் காதல்ன்ற ஒரு விஷயம் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது, உங்களுக்குள்ளேயும் இருக்குது, எங்களுக்குள்ளேயும் இருக்குது, எல்லாருக்குள்ளேயும். ஏன்னா இன்ஃபினிட்டி அப்படின்னு சொல்லலாம் காதல் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் காதலுக்கு பாடல் எழுதின அந்த அனுபவம் பற்றி, காதலிக்க நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த படம் நல்லா ஒரு ஹிட்டான ஒரு படம், ஜெயம் ரவி நடிச்சிருப்பாரு. அந்த படத்தில் உங்களோட வரிகள் இருக்கு இல்லையா?
காதலிக்க நேரம் இல்லைன்னு தான் நானும் இருந்தேன், எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது காதல் பாடல் எழுத நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்துட்டு இருந்தேன்.
காதல் பாடல் எழுத நேரம் இல்லை. கேப்ஷன் நோட் பண்ணிக்கோங்க.
பட் அந்த சாங் கிடைச்சதுடைய சுச்சுவேஷன்னா, அப்பயும் நான் யதார்த்தமாக ரஹ்மான் சாரோட ஸ்டூடியோ போயிருந்தேன். போயிருக்கும்போது திடீர்னு இந்த டியூனை கொடுத்து எழுத சொன்னாங்க. சார் சொல்லும்போது ஒரு பிரின்ஸிபல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து மறுக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது அங்கே எனக்கு என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ்னால், ரொம்ப வருஷமாக எனக்கு இருந்த ஒரு இது, நான் இதுக்கு முன்னாடி கூட ஒரு சில இதில் சொல்லியிருக்கேன், காதல் பாடல்கள்னு வந்தாக்கா கதிர் சாரோட டைரக்ஷனில் ரஹ்மான் சாரோட காம்பினேஷனில் இருந்தால் எழுதலாம்னு சொல்லி எனக்கு ஒரு இது.
ஆஹா,
ஏன்னு சொன்னால் அது இதுக்கு முன்னாடி வந்த அந்த மாதிரி படங்கள் எதுலையுமே விரசமே இருக்காது. ஒரு பெண்ணை வந்து ரொம்ப வல்கராக வர்ணிக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது. அப்போ அப்படி ஒரு ஸ்பேஸ் நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு பயத்தினால தான் மற்றவங்ககிட்ட காதல் பாடல்கள் எழுதாமல் இருந்தேன், பொதுவாக கமர்ஷியல் எழுதாமல் இருந்தேன். பட் இதில் வந்து எனக்கு சொன்ன உடனே director Kiruthika Udhayanidhi ma'am phone பண்ணாங்க. ஃபோன் பண்ணி சுச்சுவேஷன் சொன்னாங்க. அவங்க ஒரு நைட் ட்ராவல் மாதிரி சொன்னாங்க. சொன்ன உடனே சரி எல்லாம் கேட்டுட்டு கட கடன்னு எழுதிட்டேன். அன்றைக்கி நைட்டே எழுதி முடிச்சிட்டேன். ஸ்டூடியோவில் உட்காந்து விடிய விடிய எழுதிட்டு காலைல லிரிக்ஸ் கொடுத்துட்டு தான் போனேன். அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த தமிழ் ரொம்ப அழகாக இருக்குது இந்த பாட்டில், யார் சொன்னாலும் இதில் ஒரு வார்த்தையை கூட நான் மாற்ற மாட்டேன் அப்படின்ட்டாங்க.
கிருத்திகா உதயநிதியும்
ஆமாம், அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதை அவங்க செஞ்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதை அவங்க சொன்னாங்க. சொல்லிவிட்டு சாருக்கும் வந்து பாட்டு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதில் ஒரு இடம் பர்டிகுலராக வரும், ரிதமிக்காக இருக்கும். அது தத் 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 தத்துன்னு போகும். அந்த இடத்துல வந்து எனக்கு முத்தை தருபத்தி திருநகை மாதிரி அழுத்தமான ஃபொனட்டிக்கலாக எனக்கு வேணும்னு சொல்லி சார் சொன்னார். அந்த ஒரு சேஞ்ச் மட்டும் கேட்டார். அதுதான் அந்த தத்தை தமிழ் தவிப்பில் சிறையாகிட சித்தம் கதறுகிறேன் தணலாகி கொதி தேன் நான் ஆனேன் நானேன் அப்படின்னு சொல்லி ஒரு லைன் வரும். அந்த லைன் வந்து சார் அந்த மாதிரி பேட்டர்னில் வேணும்னு கேட்டதுனால அதை பண்ணேன். அந்த ஒரே ஒரு சேஞ்ச் தான். அதுக்கப்புறம் அந்த சாங் த்ரூ ஆயிடுச்சு. அதை ஆதித்யா ஆர்கேயும் அலெக்சாண்ட்ரான்றவங்களும் பாடியிருந்தாங்க. ரொம்ப நல்ல ரிசப்ஷன். லிரிக்கலாக அது ரொம்ப ரீச் ஆச்சு. இப்போ வியூஸ் அந்த மாதிரி வந்து அது சொல்ல முடியல. பட் லிரிக்கலாக நிறைய இது வந்து சாருக்கு வந்து யாரோ ஒரு பெரிய ரைட்டர் ஒருத்தவங்க மெயில் பண்ணியிருந்திருக்காங்க, அந்த லிரிக்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மெயிலை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தார். ப்ரைஸ் டு காட் அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கு அந்த மெயில் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தார். Thank you சார்னு பதில் போட்டேன். அந்த பாட்டு வந்து எனக்கு ரொம்ப பர்சனல் நல்லா இருந்தது. அதே மாதிரி ஆடியோ லான்ச்லேயும் வந்து ஸ்டேஜில் ஒரு நல்ல ஸ்பேஸ் கொடுத்த லிரிசிஸ்ட்டுக்கெலாம் பண்ணாங்க. அதுவும் நல்லா இருந்தது.
கேட்கும்போது எவ்வளோ அனுபவங்களை தாண்டி வந்திருக்கீங்க நல்லாவே புரியுது. ஏன்னா ரஜினி சாருக்கும் பாட்டு எழுதியாச்சு, AR Rahman sir கூடயும் ஒர்க் பண்ணியாச்சு, பேன் இந்தியா மூவிக்கும் ஜோதா அக்பர் மூலியமா அந்த பாடல் எழுதியாச்சு. இந்த மாதிரி அடுத்ததாக ஒரு குத்து பாடல் பண்ணுவீங்களா? ஃபோக் சாங், பயங்கரமான ஒரு குத்து பாடல், ஹுக்கும் மாதிரி.
ஓ,
ஹுக்கும் வந்து ஒரு நல்ல சூப்பர் சூப்பர் எழுதின ஒரு பாடல் வந்து ஒரு மாதிரி இன்ட்ரடக்ஷன் சாங். ஸோ நீங்கள் ஒரு ஃபோக் சாங் நல்லா அனிருத் மாதிரி ஒரு குத்து போடுற ஒரு பாடல்லாம் எழுதுவீங்களா?
எழுதலாம். ஏன்னா என்னுடைய கிரவுண்ட் நான் அமைச்சிக்கிறது வந்து இப்போது நான் ரெஃபரன்ஸாக எடுத்துக்கணும்னா தேவா சாரோட பாடல்களை சொல்லலாம். தேவா சாரோட Any song, Deva song இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு குறிப்பிட்ட பாடல்களை தவிர பெரும்படியாக வந்து அதில் பகடின்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி ஒரு நக்கல் நையாண்டி இது மாதிரி இருக்குமே தவிர வல்கராக எதுவுமே இருக்காது.
சலோமியாவா? Any song.
ஒரு கானா சாங்கில் கூட இந்த ஊரை பற்றி சொல்ல ஒரு உதாரணத்துக்கு உதயம் தேட்டரில் அந்த சாங்லாம்
கண்டிப்பாக. ஆக்சுவலாக தேவாசரோட பாட்டில் சென்னையை சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாவும் இருக்கும்.
ஆமாம்,
ஒட்டால் சவடி லேடி நீ கோயம்பேடு வாடி அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட
அந்த மாதிரியான ஒரு லேண்ட்மார்க்கான விஷயமா நான் அதை பார்க்குறேன் அவரோட அந்த சாங்ஸில் எல்லாத்துலேயுமே. 2 நாள் முன்னாடி கூட அந்த உதயம் தேட்டரில் அந்த சாங்கை ஸ்பூஃப் பண்ணி நானாக ஒரு லிரிக் வண்டியில் போகும்போது ஓஎம்ஆரோட கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது
அண்ணா நகர் ஆண்டாள், அயனாவரம் கோபால், ஐசிஎஃப்ல எடுக்கிறாண்டா தண்டாள் அப்படின்னு எழுதியிருப்பாங்க.
போயிட்டு இருக்கும்போது நான் ஒரு லிரிக் எழுதினேன். ஓஎம்ஆரில் என் பொறுமையை தொலைச்சேன், ஈசிஆரில் அதை தேடி தேடி அலைஞ்சேன், ரூட்டை தேடவா இல்லை ரோட்டை தேடவா அப்படின்னு சொல்லி நானாக சும்மா எழுதிட்டு போய் அதை ஃபேஸ்புக்கில் கூட போஸ்ட்டாக போட்டேன். அந்த மாதிரி அந்த இன்ஸ்பிரேஷன் எனக்கு உண்டு. அந்த மாதிரி எழுத முடியும்னா ஃபோக் சாங் இந்த மாதிரி டைப்பில் பண்ணலாம்.
கண்டிப்பாக. அதாவது சென்னையை சுற்றி இருக்கிற ஊர் ஏரியாங்க அந்த அதை வச்சு ஒரு பாடல் இருந்தால் எழுதலாம்.
அது இருக்கலாம். சமூகத்தை வந்து பகடி மூலமாக நீங்கள் செய்கிறது சரியில்லைன்னு சொல்கிறது தான் அதில் நான் பார்க்குறேன். அந்த மாதிரி ஒரு மெசேஜை சொல்கிறதே இப்படி கலோக்கியலாக சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் பண்ணலாம்.